மில்க் பால் நாளிலே நாட்டினுடைய முதன்மை அமைச்சர் மாண்புமிக்க ஐயா நரேந்திர மோடி அவர்கள் பேசியது இருக்கிறது. பாலிலே மிகப்பெரிய சந்தை இருக்கிறது, அதிலேயே நாம் தற்சார்பு பொருளாதாரத்தில் தற்சார்பை அடைய முடியும் என்று பேசியது இருக்கிறது. பதிமூணு புள்ளி அஞ்சு லட்சம் கோடி பாலின் மூலம் வருவாய் ஈட்டப்படுகிறது இந்தியாவிலே பாலின் சந்தை மதிப்பு. அதிலே தமிழ்நாட்டிலே ஒரு லட்சத்தி முப்பத்தி எட்டாயிரத்தி எழுபது கோடி பாலின் சந்தை மதிப்பு. ஆனால் மனிதர்கள் நீங்கள் ஒரு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரத்தி எழுபது கோடி பாலின் சந்தை மதிப்பு, அதை விட்டு விட்டு நீங்கள் ஐம்பதனாயிரம் கோடிக்கு சாராய வித்து குடிக்க வச்சு எண்ணற்ற தாய்மார்களின் தாலி அறுத்து கொண்டிருக்கிறீர்கள்.